இன்றைக்கி நான் பேச போகிறது வந்து பார்த்திங்கன்னா, பிரசவ காலத்திற்கு பிந்தைய மனச்சோர்வு, Postpartum Depression, P P D அப்படின்னு சொல்லுவோம். Postpartum Depression அப்படிங்கிறது வந்து ஒரு பெண்ணோட ரெஸ்பான்சிபிலிட்டி, அவளுடைய வாழ்க்கை வந்து ஒரு ஓவர் நைட்டில் மாறுறதுனால வர ஒரு ஹார்மோனல் சேஞ்சஸ்னால மட்டுமே வரக்கூடிய ஒரு மனச்சோர்வு தான். போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன்னால் நிறைய லேடிஸ் வந்து முதல்ல வர பயம் வந்து நான் ஒரு நல்ல அம்மா இல்லையோ, என்னால் வந்து கரெக்டாக என்னோடய குழந்தைய பாதுகாத்துக்க முடியாதோ அப்படின்ற ஒரு பயம், ஃபியர்னஸ். அண்ட் then நான் வந்து எனக்கு ஏன் வந்து எல்லாரும் என் குழந்தைய கொண்டாடும் போது எனக்கு மட்டும் ஏன் என்னோட குழந்தையோட இமோஷ்னல் அட்டாச்மெண்ட் வந்து ரொம்ப தள்ளி இருக்குது, இது சிலருக்கு வரும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான பயங்கள் வரும், பதற்றம் வரும். குழந்தைய வந்து நான் எப்படி நல்லா பார்த்துப்பேன் அப்படிங்கிற ஒரு ஆங்ஸைட்டி இருக்கும். இதெல்லாம் வந்து டக்குன்னு அவங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே நடக்கிற ஒரு இமோஷ்னல் சேஞ்சஸ், ஹார்மோனல் சேஞ்சஸ்னால மட்டுமே தவிர வேற அவங்கக்கிட்ட எந்த தப்பும் கிடையாது. அவங்க ஒரு நல்ல அம்மா இல்லைங்கிறதோ இல்லை வந்து அவங்களுக்கு வந்து பொறுப்பு இல்லைங்கிறதோ வந்து நிச்சயமாக கிடையாது. ஏன்னா எல்லா பெண்களுக்குமே வர முதல் பயம் இதுதான், am I not a good mother, இதுதான் அவங்களுடைய பயம். ஏன் வருது? ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வருது, சரியான சப்போர்ட் சிஸ்டம் இல்லாததுனால வரும். இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஏதாவது trauma, relationship issues, financial issues இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது ஓவர் திங்கிங்கில் இதெல்லாம் வரும். ஸோ பாடிலி சேஞ்சஸ், பிரெயின் பிரெயினில் நடக்கிற சேஞ்சஸ், உடம்புல நடக்கிற சேஞ்சஸ், இமோஷன்ஸ்ல வர்ற மாற்றங்கள், இதெல்லாம் வரும்போது சில சமயம் சில பெண்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு அந்த என் குழந்தைய பார்த்தாலே கோவமாக வருது, தூக்கி போட்டுறணும் போல தோணுது, ஏன் இதெல்லாம் நடக்குது? இது சம்டைம்ஸ் சில பேருக்கு வந்து ஸ்லீப் டெப்ரிவேஷன்னால வரும், இரவு தூக்கம் சரியாக இல்லாததுனால. இப்போ இதெல்லாம் வந்து நாங்கள் எப்படி மேம் வந்து நான் வந்து மேனேஜ் பண்ணுறது? ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு தேவை நல்ல தூக்கம். எல்லா போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷனில் இருக்க ஃபீமேலுக்கும் உடனே ஒரு எய்தர் குழந்தை பிறந்து உடனே வரும், இல்லைன்னா ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு வரும். சிலருக்கு வந்து ப்ரெக்னென்சி பீரியட்லேயே வந்து இந்த டிப்ரெஷன் ஸ்டார்ட் ஆகும். இதெல்லாமே ஹார்மோனல் சேஞ்சஸ்னால நடக்கிற மனச்சோர்வு மட்டுமே தவிர உங்ககிட்ட எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறத பெண்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஏன்னா ப்ரெக்னென்சி பீரியட்லேயே இந்த காலத்தில் வந்து எல்லாருமே எல்லாத்துக்குமே ரெடி ஆகுறாங்க. ப்ரெக்னென்சியில் எப்படி இருக்கணும், குழந்தைக்கு என்ன வேணும், எப்படி பார்த்துக்கணும், எப்படி ஃபீட் பண்ணணும், அதுக்கான கிளாஸஸ், ட்ரைனிங்ஸ் எல்லாமே அட்டன் பண்ணுறாங்க. பட் இந்த டிப்ரெஷனை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது சம்டைம்ஸ் இப்போது ஆய்வுகள் படி என்னென்னா, even fathers are going through the postpartum depression. எதனாலனா அதே தான், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஜாஸ்தி, ஸ்லீப் டெப்ரிவேஷன், ஆங்ஸைட்டி, குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமோ, அதை எப்படி நம்ம பாதுகாத்துக்க போகிறோம், இதுக்கு முன்னாடி நமக்கு இதுக்கு அனுபவம் இல்லையே அப்படிங்கிற பயம். சப்போர்ட் சிஸ்டம், ஏன்னா நைட்டும் கண்ணு முழிச்சு காலையிலையும் போய் வேலை பார்க்கணும், அடுத்தடுத்து நம்மளோட வாழ்க்கையில், அதாவது நம்ம ரெகுலராக வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு வாழ்க்கை முறை வந்து இந்த இடத்துல திடீர்னு மாறுபடும். எல்லாமே அந்த குழந்தைய சுற்றி தான் நடக்கும். சாப்பிடும் போது குழந்தை அழும், தூங்கும் போது அழும், அதுக்கு ஃபீட் பண்ணணும், என்ன எனக்கு நான் எதுவுமே பண்ணிக்க முடியாது, என்ன நான் எப்படி பார்த்துப்பேன், என்னை யார் பார்த்துப்பாங்க, நான் ஃபுல் டைம் குழந்தைய பார்த்துக்கிறேன், என்னை யார் பார்த்துப்பாங்க, இதெல்லாம் வந்து அவங்களுடைய ஒரு ஆங்ஷியஸ்னஸில் வர்ற பயமும் பதற்றமும் இதனால வரக்கூடிய மனச்சோர்வும் தான். ஸோ நல்ல தூக்கம், சரியான உணவு, குழந்தைகிட்ட கனெக்ட் பண்ணிக்கிற விதம், இவ்வளவுதான் ரியாலிட்டி. நம்ம வந்து இந்த குழந்தை வந்து வளர்ந்துரும், இப்படியே இருக்க போகிறது இல்லை, ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் இன்னும் கொஞ்சம் குழந்தை பெருசாகிடும், பெருசானா எப்படி இருக்கும். ஸோ பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ், என் குழந்தை எப்படி இருக்கணும், நான் எப்படி இருக்கணும், என் குழந்தையோட ஹெல்த் எப்படி இருக்கணும், என்னுடைய ஹெல்த் எப்படி இருக்கணும், நான் எப்படி வந்து நார்மலான லைஃபுக்கு வந்து திரும்ப ரெஸ்யூம் பண்ணுவேன், இதுக்கு முன்னாடி என்னோடய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, இப்போ வரைக்கும் இப்போ with the child, before child, how am I going to plan my life, இதெல்லாம் வந்து they can start affirming so that they can program their subconscious mind in a way. இது வந்து ஒரு ஃபெயிலியரோ ஒரு பெரிய வந்து வியாதியோ கிடையாது. இது வந்து ஜஸ்ட் அ டைம்லி சேஞ்ச். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜெஸ்டேஷன் பீரியடில் வர பிளட் ப்ரெஷர், ஜெஸ்டேஷன் பீரியடில் வர பிளட் சுகர் லெவல், இதெல்லாமே இருக்கும். ஸோ அந்த பர்மனண்ட் ஷிஃப்ட் அப்படிங்கிறது கிடையாது. Again there is one no one solution for all these problems. ஒருத்தர் ஒருத்தருக்கும் வந்து ஒரு ஒரு மாதிரி மாறுபடும். ஒரே மாத்திரையில் எல்லா வியாதியும் எப்படி குணப்படுத்த முடியாதோ அதே மாதிரி ஒரே சொல்யூஷனில் எல்லா மதர்க்கும் உள்ள அந்த டிப்ரெஷன் பிரச்சனையை ஒரு தீர்வுக்கு கொண்டு வர முடியாது. பட் கண்டிப்பாக இது வந்து எல்லாமே வந்து ஒரு temporary change in your life and in your body based on your psychology. So இவ்வளவு தானே தவிர மதர்ஸ் எல்லாருமே வந்து why while you prepare for your child birth, pregnancy, நீங்கள் வந்து இந்த போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷனையும் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு டியூரிங் ப்ரெக்னன்சியை வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி.